பிரியா, எங்க அம்மா வருது, என்ன வந்து கேட்டா இல்லைன்னு சொல்லிடு.
ஆ, உங்க அம்மாவுக்கு நீ ஏன் பயந்துகிட்டு இருக்க?
ஏ ஆமாடி, பெரிய தலைவலியா இருக்கு, எங்க போனாலும் காசு காசுன்னு போட்டு நச்சரிச்சுட்டு இருக்கு. சப்போஸ் வந்து கேட்டா நான் இல்லைன்னு சொல்லிடு, சரியா?
சரி சரி, நீ உள்ள போ.
சரி, நான் உள்ள போய் ஒளிஞ்சிருக்கேன்.
ம்,
டேய் கௌதம, கௌதம,
என்னங்க தேலை விட்டுக்கிட்டு இருக்கீங்க?
ஒண்ணு ஏலமெல்லாம் விடல, எங்க போனியா? உன் புருஷன்
என் வீட்டுக்காரு வெளியில போயிருக்காரு.
வெளியில போயிருக்கானா?
ம்,
செருப்பு வெளியே கழட்டி விட்டுருக்கு, அப்புறம் எப்படி வெளியே போயிருக்கான்னு சொல்ற நீயே?
புது செருப்பு வாங்கி கூட போட்டு போயிருப்பாரு. உங்களுக்கு என்ன இப்ப?
ஆமா ஆமா, புருஷனுக்கு எப்ப பாரு சப்போர்ட் பண்றதுல எல்லாம் குறைச்சலே இல்ல. இன்னைக்கு அவனை பார்க்காம நான் போக மாட்டேன்.
நீங்க ஏன் அவரை பார்த்தே ஆகணும்னு? அவர் என்ன பெரிய செலிபிரிட்டியா? பார்த்துட்டு தான் போவேன்.
இது என்ன வம்பா இருக்கு, நான் பாத்துட்டு போவேன்னா பாத்துட்டு போவேன் தான். நீ ஏன் இவ்வளவு கேள்வி கேக்குற நீ?
நாளைக்கு பாத்துக்கோங்க, போங்க போங்க.
ஆஹ் நாளைக்கெல்லாம் பார்க்க முடியாது, போய் டீயை போட்டு வா. நான் நான் அதெல்லாம் முடியாது.
ஆ, நானும் உங்களுக்கு வச்ச வேலைக்காரியா? நான் பாட்டுக்கு உட்கார்ந்துருந்தவளை வந்து மகன் எங்க மகன் எங்க பார்க்காம போக மாட்டேன், டீ போடு டூ போடுன்னு போங்க.
ஏ வர சொல்லு, இல்லைன்னா நான் வீட்டை விட்டு போக மாட்டேன்.
சரி வர சொல்றேன்.
ஆ
எதுக்கு தேடுறீங்கன்னு சொல்லுங்க.
அது நான் சொல்ல முடியாது, நீ வர சொல்லு மொத.
நீங்க சொன்னா வருவாரு, இல்லாட்டினா இல்ல.
ஏன் அவன் ஐநூறு ரூபா காசு தர முடியாது, அதுக்குதான்.
ஆஹ் சொல்லுவீங்க சொல்லுவீங்க. என் வீட்டுக்கார்ட்ட துரத்தி துரத்தி காசு கேட்டுக்கிட்டு பத்தஞ்சு கேட்டா அவர் பயந்து ஓடதான் செய்வாரு.
என்ன சொன்ன?
நீங்க தான் காசு கேட்டு துரத்துறீங்களாம்ல?
ஆ, இவன் இப்படி சொல்லி வச்சிருக்கானா? மாட்டி விடுறதா மாட்டாம விடுறதா ஒண்ணுமே புரியலையே. உன் புருஷன் அப்படி வேற சொல்லி வச்சிருக்கானா உன்கிட்ட?
ஆமா, அப்படிதான் சொன்னாரு.
உன் சீமந்த புத்திரே என்கிட்டதான் ஐநூறு ரூபா கடை வாங்கிட்டு வந்திருக்கிறாண்டி.
அவர் என்கிட்ட மாத்தில சொன்னாரு.
போய் கூப்பிட்டு கேட்டு பாரு, உங்க அம்மாட்ட நீ கடை வாங்கியிருக்கியா, உங்க அம்மா உன்னை காசு கேட்டு வர்றான்னு. போடி, இந்த காசே வேணாம்.